கூட்டம் ஏகப்பட்ட கூட்டம் ஆயிடுச்சு. பின்னாடி ஃபுல்லாக வெயில் பயங்கரமாக, மண் வந்து தூசி மண்ணாக இருக்குது, கொதிக்குது, நிற்க முடியலை.
என்னோட லைஃப்ல வந்து இப்போ நான் தைரியமா இருக்கேன்னா அதுக்கு முருகன் தான் காரணம். நான் இப்போ 48 நாள் விரதம் இருந்து தைப்பூசத்துக்கு வந்திருக்கேன். அதுக்கும் அவரும் ஒரு நல்ல முடிவு சொல்லிட்டார், அதுக்காகத்தான் வந்திருக்கேன்.
போன தடவை விட இந்த தடவை வந்து அதிகப்படியான கூட்டம் வந்திருக்கு. பொதுமக்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. பார்க்கும்போது நல்லா இருக்கு.
வெயிலில் நின்றுக்கிட்டு நடந்துக்கிட்டு அது அங்கிருந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுதான் ஒன்று. ஏதோ ஒன்று அவர் எப்படியோ ஒன்று அவரை பார்த்தா போதும் அப்படின்ட்டு தான் வரோம்.
140 தடையை மீறி நல்லா சந்தோஷமா முருகனை பார்க்க வராங்க. அந்த தடவை சரியான கூட்டமாக இருந்துச்சு, நல்லா இருக்கு.
குடிக்க தண்ணி கிடையாது, பாத்ரூம் வசதி கிடையாது, எந்த வசதி இல்லாமல் இந்த அரசாங்கம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த அரசாங்கம் எப்படிப்பட்ட அரசாங்கம்னு நீங்களே பார்த்துக்கங்க.
sekarbabu அவங்க வந்து என்னன்னா முருகனுக்கு மாநாடு நடத்துனாங்க. ஆனா இங்க இருக்க எந்த முருகன் இந்த thiruparankundram முருகனை பாதுகாக்க என்ன அறிக்கை கொடுத்தாரு? மத நல்லிணக்கத்தை பேசுறாரு. மத நல்லிணக்கத்தை பேச அவர் யாரு?
முருகப்பெருமானுக்கு வந்து எப்பயும் வந்து கூட்டம் பல லட்சம், அதாவது பல லட்சங்களும் வந்து போயிட்டு தான் இருப்பாங்க. என்ன தடை ஓட்டினாலும் முருகன் தடை ஓட முடியாது.
ஆனால் அரசாங்கத்துக்கே தெரியும், 3 மணிக்கு பெர்மிஷன் கொடுத்த உடனே 1 மணி நேரத்தில் எவ்வளோ கூட்டம் பார்த்தாங்கன்னு பழங்கானத்தில் அவங்களுக்கே தெரியும், எல்லாம் பார்த்துருப்பாங்க.
எங்கேருந்து வந்துகிட்டு இருக்கீங்க?
நாங்கள் கமுதியிலேருந்து வர்றோமுங்க. இங்கே இப்போ கிட்டத்தட்ட வந்து இப்போ வந்து நான் இந்த வருஷம் தான் புதுசாக வர்றேன். அறநிலைத்துறை வந்து ஒவ்வொரு கோயில்லையும் தட்டில் வர்ற காசு, உண்டியலில் வர்ற காசு எல்லாத்தையும் வசூல் பண்ணுறாங்க. வசூல் பண்ணி இந்த மக்கள் வந்து வயசானவங்க, ப்ரெக்னென்ட் ஆனவங்களாம் வர்றாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு கொட்டாய் கிடையாது, ஒரு டென்ட்டு போட்டு அமைச்சு வச்சுருக்காங்க. வரிசையை வெயிலில் நின்று கிடக்குறாங்க. குடிக்க தண்ணி கிடையாது, பாத்ரூம் வசதி கிடையாது, எந்த வசதி இல்லாமல் இந்த அரசாங்கம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த அரசாங்கம் எப்படிப்பட்ட அரசாங்கம்னு நீங்களே பார்த்துக்கங்க.
போன தடவை விட இந்த தடவை வந்து அதிகப்படியான கூட்டம் வந்திருக்கு. பொதுமக்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. பார்க்கும்போது நல்லா இருக்கு. நம்ம சிஎம் கூட இது விஷயமா பெரிய பிரச்சனை என்ன ஆச்சு, 144 தடை போட்டிருக்காங்க. நம்ம முதலமைச்சர் ஐயா கூட இதை பற்றி எந்த விதமான விஷயமும் பேசலை. அது ஒன்று. இன்னொன்று, அவங்க சைடு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா எம்பி navaskani, ராமநாதபுரத்தை சேர்ந்த எம்பி navaskani அவர் வந்து வந்து ஆய்வு பண்ணியிருந்தாரு. அப்துல் சமீது அப்படின்ற ஒருத்தவர் வந்து எம்எல்ஏ, அவர் வந்து மணப்பாறை எம்எல்ஏ, அவர் வந்து பார்த்துருந்தாரு.
வெயிலில் நின்றுக்கிட்டு நடந்துக்கிட்டு அது அங்கிருந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுதான் ஒன்று. ஏதோ ஒன்று அவர் எப்படியோ ஒன்று அவரை பார்த்தா போதும் அப்படின்ட்டு தான் வரோம். இவ்வளோ நேரம் நாங்கள் காலையில் எங்கே 10, 9:30 பக்கம் நின்றவங்க, 9 மணிக்கு நின்றவங்க இப்போ தான் கிட்ட கிட்ட வந்துட்டு இருக்கிறோம். இன்னும் ஒரு எப்படி பார்த்தாலும் 2 கிலோமீட்டர் இருக்குது. இதை கொஞ்சம் எதனா ஒன்று பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா வெயிலில் நிற்கிறாங்களா, எதனா பந்தல் மாதிரி அந்த மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும். ஜனங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா பெரியவங்க ஏற்றுக்கிறாங்க, சின்ன பிள்ளைங்க வந்து வெயிலில் நிற்கிறாங்க, அவங்களால முடியறது இல்லை, சுத்தமாக இடம் இல்லை. அவங்க எதனா உட்காரத்துக்காக எதனா ஒன்று பண்ணால் நல்லாயிருக்கும்.
எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது முருகன் சாமி கும்பிட்றது தான், எல்லாருக்குமே சமமானது. அவங்க கோயில் இருக்கு, அவங்க அங்க வந்து சாமி கும்பிட்டு போகலாம், அதுல எந்த தடையும் இல்லை. இதுல வேற ஒரு இது பொதுமக்களுக்கு எந்த பயமும் இல்லை, அவங்க வர்றதை பத்தி பிரச்சனையும் இல்லை.
140 தடையை மீறி நல்லா சந்தோஷமா முருகனை பார்க்க வராங்க. அந்த தடவை சரியான கூட்டமாக இருந்துச்சு, நல்லா இருக்கு.
இப்போ வந்து ஒரு navaskani எம்பி வந்து மேலே ஒரு சர்ச்சையை வந்து உருவாச்சு. மேலே போய் ஆய்வு பண்ணும்போது அவங்க ஆதரவாளர்கள் வந்து கறிக்கு சாப்பிட்டேன்னு சொல்லி ஒரு இது வந்துருச்சு.
ஆமாம்.
இது வக்போர்டுக்கு சொந்தம், இது வந்து கந்தர்மலை, இது கந்தர்மலை இல்லை, இது வந்து சுந்தரமலைன்னு சொல்லி அவங்க தரப்புல சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். ஆமாம்.
இது யார், இது யாரோட மலை?
இது முருகனுக்கு சொந்தமான மலை தான். இது கந்தர் மலை தான்.
கந்தர்
எவ்வளோ ஒரு கேவலமாக வந்து மக்களுக்கு எந்த ஒரு உதவியும் இல்லை. இதை வந்து இந்த ஒவ்வொரு மக்களும் இனி வர்ற மக்களாவது ஒவ்வொரு மக்களும் திருந்தணும். இந்த அரசை கண்டித்து இந்த அரசுக்கு இனி வாக்களிக்கவே கூடாது. அதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து.
நான் முருகப்பெருமானுக்கு வந்து எப்பயும் வந்து கூட்டம் பல லட்சங்களும் வந்து போயிட்டு தான் இருப்பாங்க. என்ன தடை போட்டாலும் முருகன் தடை போட முடியாது. முருகன் தடை போட யாராலையும் முடியாது. சதானா தமிழ் கடவுள், தமிழ் கடவுள் தடை போட முடியுமா?
கூட்டம் ஏகப்பட்ட கூட்டம் ஆயிடுச்சு. பின்னாடி ஃபுல்லாக வெயில் பயங்கரமாக, மண் வந்து தூசி மண்ணாக இருக்குது, கொதிக்குது, நிற்க முடியலை. ஆனாலும் கடவுளை கும்பிடணும், சாமியை கும்பிடணுங்கிற ஒரே எண்ணத்தில் அதெல்லாம் தாக்கு பிடிச்சிக்கிட்டு வந்து நடந்துக்கிட்டு இருக்கான்.
பாத்ரூம் வசதியெல்லாம் இருக்கா? தண்ணி வசதியெல்லாம் வச்சிருக்காங்க கோயில்
அது தண்ணி இருக்குது, பொதுமக்கள் கொடுக்குறாங்க. ஆனால் பாத்ரூம் வசதி இல்லை, எங்கனையும் பாத்ரூம் வசதி கிடையாது.
மித்தபடி இங்க இருக்கக்கூடிய thiruparankundram த்துல இருக்கக்கூடிய எம்எல்ஏ கூட இதை பத்தின எந்த விதமான பேச்சோ இல்ல பேட்டியோ எதுவுமே கொடுத்த மாதிரி தெரியல, இப்போ வரையும் எனக்கு தெரியல.
ஆய்வு பண்ணும்போது ஒரு கறி விருந்து சாப்பிட்டோம், ஒரு பார்சல் சாப்பிட்டோம், அது ஒரு சர்ச்சை ஆச்சு. அதை பத்தி என்ன நினைக்கிறேன்? இது சாப்பிடலாமா? இதை வந்து முன்னாடி அனுமதிச்சாங்க.
ஏங்க, அதாவது என்ன விஷயம்னா, மலையை பொறுத்தவரை மலையில உட்காந்து கறி விருந்து சாப்பிட்றது வந்து ஒருபோதும் ஏற்க கொள்ள முடியாத காரணம். காரணம் என்னன்னா, முருகன் வழிபாடுன்றது கௌமாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வழித்தோன்றல் தான் முருகனை வந்து வழிபடுறது. இந்த மலையே ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா சைவம் சார்ந்த விஷயம். அதனால நமக்குன்னு சில வந்து என்ன சொல்றேன்னா, நம்மளும் வந்து கறி எல்லாம் சாப்பிடுவோம். எப்பனா காவல் தெய்வமான பாண்டி கோயில் இங்கன்னா கறி விருந்து வைக்கிறது வந்து நார்மலானது. ஆனா இந்த நம்ம முருகன் இந்த மாதிரி வந்து சைவம் சார்ந்த விஷயத்துல இருக்கும் போது ஆகம விதிப்படி இந்த மாதிரி கறி விருந்து கறி சாப்பிட்றது வந்து மிகப்பெரிய மன கஷ்டத்தை உண்டாக்குது.
sekarbabu அவங்க வந்து என்னன்னா முருகனுக்கு மாநாடு நடத்துனாங்க. ஆனா இங்க இருக்க எந்த இந்த thiruparankundram முருகனை பாதுகாக்க என்ன அறிக்கை கொடுத்தாரு? மத நல்லிணக்கத்தை பேசுறாரு. மத நல்லிணக்கத்தை பேச அவர் யாரு? thiruparankundram மலை வந்து முருகனுக்கு சொந்தமானது. அது வந்து அதை அவர் வாயால சொல்ல பயமா இருக்கு. ஏன்னா இது வந்து எந்த அரசாங்கம்னா பயந்தாங்குழி அரசாங்கம்னு சொல்லலாம். அதாவது எப்படின்னா இந்துக்களை பார்த்து பயப்பட தேவையில்லை. ஏன்னா இந்துக்கள் வந்து எப்படின்னா இந்துக்களை ஈஸியாக ஏமாத்தி ஓட்டு வாங்கிடலாம், பணம் கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம். ஆனால் கிறிஸ்தவனோ ஒரு முஸ்லீமோ வந்து பணம் கொடுத்து ஏமாற்ற முடியாது. அவங்க வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க ஜமாத்தில் சொல்றதையும் சர்ச்சில் சொல்றதையும் ஏற்றுட்டு அவங்க அதுக்கேற்ற மாதிரி வந்து அவங்க ஓட்டு போடுவாங்க. ஆனால் இங்கே இருக்க இந்து மக்கள் வந்து ஜாதி அடிப்படையில் பிரித்து வச்சிருக்காங்க. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க 34 டிஸ்ட்ரிக்ட்லையும் ஒவ்வொரு ஜாதி பெரிய ஜாதி இருக்கும். அந்த ஜாதிக்காரங்க மட்டும்தான் அவங்க வந்து எம்எல்ஏ போஸ்டிங்கோ எம்பி போஸ்டிங்கோ இது எல்லாமே அந்தந்த ஜாதிக்கு உரிய மாதிரி தான் இந்த அரசாங்கம் கொடுக்குறாங்க.
திசை திருப்புறதுக்கு கூட்டம் சேர்ந்துட்டா மழை டிசிஷன் போயிருமே, அவங்களுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கொடுக்கணுமேன்றதுக்காண்டி கூட்டத்தை குறைக்க தான் இந்த 144 போட்டாங்க. அரசாங்கம் அத்தனை கூட்டம் அவ்வளோ கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாதுன்னு தான் 144 தடை போட்டு திசை திருப்பினாங்க. ஆனால் அரசாங்கத்துக்கே தெரியும், 3 மணிக்கு பெர்மிஷன் கொடுத்த உடனே 1 மணி நேரத்தில் எவ்வளோ கூட்டம் பார்த்தாங்கன்னு பழங்கானத்தில் அவங்களுக்கே தெரியும், எல்லாம் பார்த்துருப்பாங்க.
அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு நானும் வந்து கலந்துக்கிட்டேன். அன்னைக்கு வந்து பார்த்து 140 தடை உத்தரவு இருக்குல்ல, அப்போ ஒயின் ஷாப்பு திறக்கலாமா?
சாராய கடை திறந்து வைக்கிறீங்க, சாமி கும்பிட வந்து அடைச்சி வைக்கிறீங்க. ரெண்டாவது, அன்னைக்கு வந்து இந்துக்களை மட்டும்தான் நீங்கள் வந்து இந்துக்கள் வெளியே வந்ததுனால தான் வந்து அமைதிக்கு குந்தாவை விளக்கியவர்னு சொல்கிறீங்க. அப்போ வந்து அன்னைக்கு எந்த ஒரு முஸ்லீம்களை யாராவது ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணீங்களா? அப்போ இந்த அரசாங்கம் வந்து யாருக்கு விரோதம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு? இந்து விரோத அரசு இது, தாலிபான் அரசு. இந்த அரசை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஒவ்வொரு செயலும் எங்கள் இந்து மக்களுக்கு வந்து விரோதமாக செயல்படுது. சாராய கடைக்கு வந்து ஓப்பன் பண்ணி விடுது. சாராய கடைக்கு 140 தடை உத்தரவு கிடையாது. முஸ்லீம்களுக்கு 140 தடை உத்தரவு கிடையாது. ஆனால் இந்துக்களுக்கு மட்டும் வழிபாடு வந்து எங்களுடைய வழிபாட்டையும் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் அழிக்க நினைக்கிற இந்த அரசுக்கு 2026 வர தேர்தலில் நாங்கள் சரியான பாடம் புகட்டுவோம்.
ஆனால் எதுவுமே செய்யலை. வேற எதுவும் செய்யலை. தண்ணி இப்போ பொதுமக்கள் கொடுக்குற தண்ணி தான். அறநிலைத்துறையிலேருந்து தண்ணியை கக்கூஸ் பாத்ரூமோ ஒரு பெண்கள் வந்துடுறாங்க போகிறாங்க, அதுக்குன்னு ஒன்றும் இல்லை.
தண்ணி கொடுக்கும்.
ஒரு வெயிலுக்கு வந்து ஒரு கொட்டகை மாதிரி எதுவும் ஒன்று போடணும், ஒரு சட்டம்னா, அல்லது தரையில் ஒரு விரிப்பு, ஏன்னா வெயில் இருக்குல்ல, தரையில் விரிப்பு எதுவும் கிடையாது.
எத்தனை வருஷம் எவ்வளோ நேரம் நின்றுக்கிட்டு இருக்கீங்க?
நான் இப்போ வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே நின்றுக்கிட்டு இருக்கேன். 2 மணி நேரத்துக்கு மேலே இருக்கு.
ஏன்னா இது பெரிய இந்து சக்தியை இவங்களே ஒற்றுமையாக கொண்டு வர்றதுக்கு பெரிய எங்களுக்கு உதவியாக இருக்கும். அவங்க போன வட்டம் போய் navaskani சாப்பிட்ட பிரியாணி சாப்பிட்டதுக்கே எவ்வளோ பெரிய கூட்டம்னு அவங்க பார்த்துருப்பாங்க. முருகனை காப்பாற்ற எத்தனையோ பேர், அவ்வளோ பேர் தடுத்துமே ஒரு கூட்டத்தை, பெரிய கூட்டத்தை காட்டியாச்சு.
இப்போ இந்த மலை வந்து யாரு, கந்தர் மலையா இல்லை சித்தர் மலையா? அதுதான் ஒரு போயிட்டு இருக்கு.
இது முழுக்க முழுக்க கந்தர் மலை தான், முழுக்க முழுக்க கந்தர் மலை தான். அவங்களுக்குன்னு கோர்ட்டு 1920 கோர்ட்டு ஆர்டர் படி அவங்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட 33 சென்ட் சொல்கிறாங்க. அது அவங்க வழிபாடு பண்ண யூஸ் பண்ணிக்கலாம். அது போக இது சிவன் மலையில் போய் கோழி வெட்டுறதும் ஆடு வெட்டுறதும் அதெல்லாம் ரொம்ப தப்பு. வழிபாடு முறைகள் பண்ணிக்கலாம்.
அவர் வாயாலாம் சொல்றாரு. இன்னைக்கு ஒரு நியூஸ் படிச்சதுல பார்த்தே வக்போர்டு தலைவர் வேற பேர் போட்டிருக்காரு. அவர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு, நான் வந்து மத நல்லிணக்கத்தோட ஒரு கெடா வெட்டி ஒரு இது பண்ணுவேன்னு இப்ப ஒரு வக்போர்டு தலைவர் ஒருத்தர் பேட்டி கொடுக்குறாரு. இதுக்கு வந்து இந்து மக்கள் சக்தி வந்து அவருக்கு கண்டிப்பான முறையில் பாடம் கற்றுக் கொடுப்பாங்க. இதை வந்து இந்துக்கள் வந்து சும்மா விட மாட்டாங்க. கண்டிப்பான முறையில் வந்து இதை கையில் எடுத்து இதை மாபெரும் பெரிய வெற்றி அடைய செய்து இந்த முருகன் மலையை கண்டிப்பாக வந்து இந்துக்களுக்கு சொந்தமாக மாற்ற முயற்சி பண்ணுவோம். முயற்சி பண்ண மாட்டோம். இது இந்து மலை தான், இந்த இந்து மலையை நாங்கள் காப்பாற்றுவோம்.
மற்றபடி என்ன பார்த்தீங்கன்னா சாப்பாடு நிறைய பேர் பண்ணுறாங்க, மோர் குடிக்கிறாங்க, அது மூலியமாக கொஞ்சம் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க, அது இருக்குது. ஆனால் அதையே வச்சு நம்மளால் இது பண்ண முடியாது. அதனால இவங்க நிற்கிறதுக்காக ஜனங்க வந்தாங்கன்னா பணம் நல்லா இருக்கும். அது நாங்களே வரக்குள்ள பயந்து தான் இருந்தோம். மறுபடியும் எதனா தடை கிடை போட்டாங்கன்னா கடவுளை பார்க்க முடியாது அப்படின்னு நாங்கள்லாம் பயந்துட்டு தான் இருந்தோம். சரி ஏதோ ஒன்று போகலாம், அவர் மேலே போட்டு நம்பி மாலையை போட்டுட்டோம், போய் கடவுளை பார்த்துட்டு வந்துடலாம், அப்படி எப்படியாவது நம்ம கண்ணுக்கு அவர் காட்டிடுவாரு, காட்சி கொடுத்துருவாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் வந்திருக்கிறோம்.
இப்போ தொடர்ந்து இந்து கோயிலுக்கு இந்த மாதிரி ஒரு சர்ச்சை மேல ஒரு சர்ச்சை வந்துகிட்டே இருக்கு.
ஆ.
அது எதனால இந்த மாதிரி சர்ச்சை வருது?
இது இது எப்படி சொல்றதுன்னா, இது ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு இதை படுத்தி இது பண்ணி விடுறாங்க. இதனால இப்படி வருது. இந்துக்கள் எப்பவுமே ஒன்றா தான் இருப்போம் நாங்கள் எப்பவுமே. முருகன்.
இதை தரப்பு இந்த தமிழ்நாடு அரசு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க, ஸ்டெப் ஏதாவது எடுத்திருக்காங்களா?
இல்லை, sekarbabu இன்னும் இந்த அறநிலைத்துறைக்கு நாங்கள் thiruparankundram தான் இருக்கோம், இன்னும் ஒரு வட்டையும் வந்து பார்க்கல. அவர் தான் அறநிலைத்துறை அமைச்சர், அவர் வந்திருக்கணும், இன்னும் ஒரு வட்டையுமே வரலை.
வந்து எந்த ஒரு முடிவுமே சொல்லலை.
இந்த கோயில் நிர்வாகம் அறநிலையத்துறையிலேருந்து ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் வந்து அப்படியே பண்ணியிருக்காங்களா?
ஆஹா, அவங்க அதான் அறநிலைத்துறைக்கு வந்து அவர் தானே ஒரு இது கொடுக்கணும். அவங்க அவர் அறிக்கை கொடுத்தாதான் இவங்க ஏதாவது ஸ்டெப் எடுப்பாங்க. இவங்களுமே அவர் கொடுக்காதனால ரொம்ப அமைதியாக தான் இருக்காங்க. இங்கே இருக்க அறநிலைத்துறையுமே ஒன்றுமே செய்யலை.
அதாவது அரசாங்கம் வந்து மித்த எந்த ஒரு இதுக்குமே வந்து இப்போ ஹெச்ஆர்என்சி நமக்கு மட்டும் இருக்கு, இந்துக்களுக்கு மட்டும்தான் வந்து ஹெச்ஆர்என்சின்னு ஒரு போர்டு மாதிரி வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வேற யாருக்குமே கிடையாது. மீதி எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன் சொல்லிடுறாங்க. இப்போ அவங்க இதுலேயும் பிரச்சனை இல்லாமல் இருக்கான்னு பார்த்தா அப்படி இல்லை, அவங்க இதுலேயும் நிறையா பிரச்சனை இருக்கு. அந்த இதை ரெகுலரைஸ் பண்ணாமல் இங்கே வைக்கிறது வந்து ஒரு தலைபட்சமாக செயல்படுற மாதிரி இருக்கு. ஹெச்ஆர்என்சி வந்து பொதுமக்களுக்கும் சரி மித்தவங்களுக்கும் சரி ஹெச்ஆர்என்சி மூலியமா நெறிமுறைப்படுத்துறேன்னு சொல்லி இப்போ கூட ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஒரு விஷயம் நியூஸ் பேப்பர்லாம் படித்தோம். கோயிலில் அர்ச்சகர்களுக்கு தட்டில் காணிக்கை போடுறது வந்து உண்டியல்லே போட்டுறணும் அப்படின்னு சொல்றேன்னா ஒரு மனசாட்சியே இல்லாத விஷயமான கருதப்படுது.
அதுல வந்து இவங்க தூண்ல வந்து பச்சை பெயிண்ட் அடிச்சு இது எங்க இடம் சொல்லி இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எப்படி இவ்வளவு பெரிய மசூதி ஏற்படுத்தினாங்கன்னு வந்து முறையான வந்து ஆய்வு விடணும். இதை வந்து தொல்லியல் துறை கையில் எடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது வந்து இப்ப ஏன் ஒரு சர்ச்சை ஏறிச்சு? இது இப்போ ஆரம்ப காலத்துல இல்ல, இப்போ வந்து திடீர்னு ஒரு சர்ச்சை ஏறிச்சு, எதனால இருக்கும்? பின்னாடி யாராவது இருக்காங்க?
அவங்க வந்து இங்கேருந்து டூரிஸ்டம், இது கேரளா டூரிசம்க்கு வந்து சொல்றது வந்து என்னன்னா, இது சிக்கந்தர் மலை, இந்த மலையில போய் நம்ம வந்து போயிட்டு வந்தாலே நமக்கு வந்து புண்ணியம் கிடைக்கும்னு கேரளா முஸ்லீம் வந்து அனுப்பிச்சுடுறாங்க. இங்க இருக்க சில வந்து பொதுமக்கள்கிட்டயே வந்து முஸ்லீம் மக்கள் வந்து இது வந்து சிக்கந்தர் மலை, அதாவது இப்போ பஸ் டிக்கெட்ல இருந்து ஆட்டோ ஷேர் ஆட்டோல இருந்து வரவங்க எல்லாமே சிக்கந்தர் மலைக்கு போகணும். மிந்தானத்து கூட ஒருத்தர் கேட்குறார் சிக்கந்தர் மலை அப்படின்னா, சிக்கந்தர் மலை எங்க இருக்குன்னு தெரியாது அப்படின்ட்டு நான் ஆன்சர் பண்ணல. மக்களை வந்து சிக்கந்தர் மலைன்னு மக்களை வந்து பதிவுபடுத்த பார்க்குறாங்க. அதாவது எப்படின்னா இப்போ இது மேப்பில் கூட பார்த்தீங்கன்னா சிக்கந்தர் மலை தான் ஒரு சில காலகட்டத்தில் இருந்துச்சு, இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் வந்து ஒரு சில பேர் வந்து இதை போராட்டம் பண்ணி இதையும் மாற்றிருக்காங்க, முறையான பெட்டிஷன் கொடுத்து எல்லாம் மாற்றினாங்க. இல்லைன்னா இது சிக்கந்தர் மலைன்னு வந்து மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு படுத்துறாங்க. இது சொல்ல போனால் இது வந்து சிக்கந்தர் மலை கிடையாது, thiruparankundram த்தோட கந்தன் மலையோட இதுக்கு வந்து நிறைய பேர் இருக்குது. இந்த மலைக்கு வந்து இதுக்கு வந்து நிறைய பேர் இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட நிறைய புராணங்கள்ல வருது, நிறைய புராணங்கள்ல வருது. நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் அந்த புராணங்கள் பேர் மறந்து போச்சு.
இல்ல, எல்லாருக்கும் பொதுவான மலை தான் இது. ஏன் நமக்கு உங்களுக்கு எங்களுக்குன்னு சண்டை போடுறது தேவையே இல்லை. நான்வெஜ் தான் அது அவங்களோட நம்பிக்கை, இது எங்களோட நம்பிக்கை. அது வந்து சமாதானமா போயிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை.